இப்போ நாம் பண்பு பெயர் புணர்ச்சி பார்க்க போகிறோங்க. தொடர்ந்து நான் வந்து இலக்கண வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு தேவையான இலக்கணத்தை அதில் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நாம் வந்து பண்பு பெயர் புணர்ச்சி பார்க்க போகிறோம். அதுக்கு நன்னூல் சூத்திரம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஈறு போதல், இடை உகரம் ஈயாதல், ஆதி நீடல், அடியகரம் ஐயாதல், தன்னொற்று இரட்டல், முன்னின்ற மெய் திரிதல், இனமிகல். ஏழு வேறுபாடு. இணையவும் அப்படின்னா இது மாதிரி பல இயல்பிற்கு இயல்பே. இந்த மாதிரி பல விதிகள் இந்த பண்பு பெயர் புணர்ச்சிக்கு வரும் அப்படிங்கிறத அந்த நூற்பா குறிப்பிடுகிறது. இதில் முதல்ல கொடுக்கக்கூடிய உதாரணம் வெண்மலர் அப்படின்னு கொடுக்குறாங்க. இந்த வெண்மலர் அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னா, வெண்மை கூட்டல் மலர் அப்படின்னு நாம் பிரிப்போம். அப்போ வெண்மை கூட்டல் மலர் அப்படின்னு பிரித்த உடனே ஈறு போதல் என்ற விதிப்படி என்ன ஆகும்னா மை விகுதி போயிடும். போன பிறகு என்ன நிற்கும் அப்படின்னா வெண் கூட்டல் மலர் அப்படின்னு நிற்கும். அது ரெண்டையும் ஒன்றா வந்து போட்டு வெண்மலர் அப்படின்னு எழுதிடுவோம். அடுத்தது என்ன பண்ணும்னா, ரெண்டாவது அடுத்த எடுத்துக்காட்டு பெரியன் அப்படின்னு ஒரு சொல். இந்த பெரியன்கிற சொல்லை நாம் எப்படி எழுதுவோம் அப்படின்னா பெருமை கூட்டல் அன் அப்படின்னு எழுதுவோம். அப்போ பெருமை கூட்டல் அன் அப்படின்னு எழுதின உடனே என்ன ஆகும், முதல் விதிப்படி ஈறு போதல் அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆகும், இந்த மை விகுதி போயிடும். போன உடனே என்ன ஆகும்னா பெரு கூட்டல் அன் அப்படின்னு நிற்கும். ரெண்டாவது இடை உகரம் ஈயாதல் அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆகும்னா இந்த பெரு அப்படிங்கிறது என்ன ஆகும், பெரி அப்படின்னு வந்துடும். அப்ப பெரி கூட்டல் அன் அப்படின்னு நிற்கும். இந்த பெரி கூட்டல் அன் அப்படிங்கிறத நம்ம ஒன்றா சேர்க்கும்போது என்ன பண்ணுவோம்னா இ ஐ வழி அவ்வும் அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னால் உடம்படுமை படித்தோம் பாருங்க. அந்த உடம்படுமையில இருக்கக்கூடிய யகர ஒற்று சேர்ந்து பெரி கூட்டல் ஈ கூட்டல் அன் அப்படின்னு வந்து பெரியன் அப்படின்னு ஆகும். புரியுதா? இப்போ நாம் அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நூற்பாவை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் நம்ம படிக்கும்போது பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அடுத்தது பாருங்க, நாம் படிக்கக்கூடிய சொல் என்ன அப்படின்னா பாசிலை. என்ன பண்ணுவோம், மூன்றாவது பாசிலை. பாசிலைன்னா என்ன அர்த்தம்? பச்சை இலைன்னு அர்த்தம். பசுமை கூட்டல் இலை தான் பாசிலை. அப்போ பசுமை கூட்டல் இலை பாசிலை அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது என்ன ஆக்குறது அப்படின்னா, இதை முதல்ல என்ன போகுது, ஈறு போதல்.
ஈறு போதல் அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆயிடுச்சு? இந்த மை போய் பசு கூட்டல் இலை அப்படின்னு வந்துருச்சு. அடுத்தது என்ன ஆகிறது அப்படின்னா இடை உகரம் ஈயாதல். ரெண்டாவது இது வந்து ஒன்று. ரெண்டாவது விதிப்படி என்ன ஆகிறது? இந்த பசு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சு இந்த இடை உகரம் என்ன ஆயிடுச்சு? ஈ ஆயிட்டு. ஈயாதல் அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பசுங்கிறது பசின்னு ஆயிட்டு. பசி கூட்டல் இலை. அடுத்தது என்னாச்சு மூன்றாவது அப்படின்னா ஆதி நீடல். ஆதி நீடல் அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆச்சு அப்படின்னா இந்த பாங்கிறது என்னாச்சு? பா அப்படின்னு நீண்டு போச்சு. நீண்டு பாசி கூட்டல் இலை அப்படின்னு வந்து என்ன ஆயிடுச்சு? பாசிலை அப்படின்னு ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? பாசிலை அப்படின்னு ஆயிடுச்சு. இந்த இது வந்து இந்த இந்த சி இருக்கு பார்த்தீங்களா, இந்த சி தானே போச்சு. இந்த சியும் இங்கே இருக்கும்ல. இந்த ஆதி நீடல் அப்படிங்கிற இடத்தின்படி நம்ம பார்த்தோம்னா பாசி கூட்டல் இலைன்னு தானே வரணும். ஆதி நீடல் நீண்டு போச்சு. அப்போ இதோட இது சேர்ந்து என்னாச்சு? பாசிலை அப்படின்னு ஆயிடுச்சு. பாசிலை. இந்த இடையில இருக்கக்கூடிய இகரம் கூட போயிடுங்க. போயிட்டு வெறும் பாச் அப்படின்னு நிற்கும். அதோட அந்த இகரம் சேர்ந்து என்ன ஆயிடும்? பாசிலை அப்படின்னு வந்துடும். ஏன்னா உயிரெழுத்து வரும்போது இங்கே இருக்கிற உயிரெழுத்தும் மறைஞ்சு போயிடும். ஒரு இடத்துல தான் உயிரெழுத்து இருக்கும். அப்போ இது வந்து இப்படி சேர்ந்து பாசிலை அப்படின்னு ஆயிடுச்சு. சரிங்களா? அடுத்தது அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பைந்தார். பைந்தார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பைந்தார் அது என்ன ஆகிறது அப்படின்னா பசுமை கூட்டல் தார். தார்னா மாலை அப்படின்னு அர்த்தம். பைந்தார் அப்படின்னா பசுமையான புதுமையான மாலை அப்படிங்கிறது பொருள். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல ஈறு போதல் அப்படிங்கிற விதிப்படி ஈறு போதல் அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆயிட்டு, இந்த மை போய் பசு கூட்டல் தார் அப்படின்னு வந்துருச்சு. ரெண்டாவது என்ன ஆச்சு, இடை போதல் அப்படிங்கிற விதிப்படி இடையும் போயிடும். ஏன்னா இனமிகள் இணையவும் அப்படின்னு கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி தான் இதில் இருக்கிற இகரமும் போச்சு. அந்த மாதிரி தான் இதில் இருக்கக்கூடிய அந்த என்ன எழுத்து போச்சு, இந்த சூங்கிற எழுத்தோட அந்த இடை எழுத்தே போயிடுச்சு. இந்த ஈறுபோதல்ங்கிற விதிப்படி பசு வந்தது, இந்த இடை போதல்ங்கிற விதிப்படி சூவும் போயிடுச்சு. சூவும் போன பிறகு என்ன ஆயிடுச்சு, ப கூட்டல் தார் அப்படின்னு வந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சு, அடி அகரம் ஐயாதல். அடி அகரம், அகரம்னா இந்த இங்க கீழே இருக்கு பாருங்க ப, இந்த பான்னு நம்ம சொல்றோம்ல, அதுல ஆ வருது இல்ல, அந்த ஆ என்ன ஆகும், ஐயாகி விடும். அடி அகரம் ஐயாதல். அப்ப என்ன ஆகுறது, இந்த பாங்கிறது பை கூட்டல் தார் அப்படின்னு வரும். அடுத்தது என்ன ஆகிறது, இனம் மிகல். அடுத்தது இனம் மிகல் அப்படிங்கிற விதிப்படி என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த தா அப்படிங்கிற எழுத்துக்கு இணை எழுத்து இந்து. அப்ப என்ன ஆயிடுச்சு, அது மிகுந்து பைந்தார் அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? தொடர்ந்து பார்ப்போம். அடுத்ததை நான் இன்னும் சொல்றேன். நன்றி, வணக்கம். நீங்கள் என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணுங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? நன்றி.